ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து எப்பா என்னங்க இது எபிசோடா முடியலைங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு எபிசோட் ஆயிடுச்சு. இந்த யமுனா வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு இருப்பாங்க அப்படின்னு எதிரே பார்க்கலங்க. யமுனா வந்து சண்டை போடுறாங்க நிவின்ட்ட, என்னாச்சு வரேன்னு சொன்னாளா, நம்ம அக்கா எப்படிப்பட்டவங்க அப்படின்னு கொஞ்சம் கூட அவங்க யோசிக்காமல் காவேரி பேரை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க, பயங்கரமாக க டேமேஜ் பண்ணி விட்டாங்க. வர்றேன்னு சொன்னாளா, ஆ எவ்வளோ கஷ்டப்பட்டு நமக்கு வந்து நிவினை கல்யாணம் பண்ணி வச்சாங்க, எல்லாருக்கிட்டையும் எவ்வளோ திட்டு வாங்கினாங்க அவ் விஜயும் காவேரியும் அப்படின்னு யோசிக்காமல் நம்ம மாமா நம்ம அக்காவை பற்றி நம்மக்கிட்ட எவ்வளோ தூரம் சொன்னாரே, அப்போ நிவின் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு யோசிக்காமல் நிவின் வந்து என்ன பண்ணிட்டாரு, காவேரியும் விஜய் சேர்ந்து தான் வந்து அக்ரிமெண்ட் வந்து போட்டு கல்யாணம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லாமல் விஜய் கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டேன் சொல்லிவிட்டார். இப்போ என்ன பண்ணுறாங்க, கங் காவேரி வந்து தான் எல்லாத்துலேயும் காரணம், காவேரி நம்ம நம்ம லைஃப்பை கெடுக்க போகிறா அப்படின்ற இடத்துக்கு யமுனா வந்துட்டாங்க. ஆனால் நிவின் பண்ணது பெரிய தப்புங்க. என்ன பண்ணார் நிவின், என்ன பண்ணார், விஜய் மேலே மட்டும் தப்பு அப்படிங்கிற மாதிரி இங்கே யமுனாட்ட சொல்லி விட்டார். அதுதான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயமாயிடுச்சு. வராங்க, வரா அப்பா இந்த யமுனாவோட கேரக்டர் இந்த வில்லியாக கொண்டு வருவாங்க அப்படின்னு யாருமே யோசிக்கலை. கண்டிப்பாக நான் யோசிக்கலை. நம்ம மாமா எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் இறங்கி பேசினாரே அப்படின்னு யோசிக்காமல் வர்றாங்க. வந்து காவேரியும் விஜயும் பிரித்த பாவம் கண்டிப்பாக யமுனாவுக்கு தான் சேரும், கூடவே நிவினுக்கும் சேரும். நிவின் வந்து ஓப்பனாக வந்து சொல்லாமல் உட எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டார்ல, ம் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. ஆனால் வந்து இதனால தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இதுதான் விஷயம், அப்படி தான் இப்படி எல்லா ஓப்பனாக எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லியிருந்தா யமுனா வந்து இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகியிருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த பொண்ணு கலெக்டர் வேறு படிக்குதான், கலெக்டர் படிக்க என்ன கிழிக்க போதோ ஒன்றும் தெரியல. ஆனால் வந்து தலைகீழாக புரட்டி போட்டுருச்சு இந்த யமுனான்ற அந்த கேரக்டரை வந்து விஜய் காவேரியோட லைஃப்பை. ஆனால் நிவின் வந்து கண்டிப்பாக வந்து அவர் மேலே பெரிய தப்பு இருக்குன்னு நான் சொல்வேன். ஏன் அப்படின்னா நிவின் வந்து ஓ இல்லைங்க யமுனா நீ வந்து டென்ஷன் ஆகாத, நான் வந்து சொல்கிறத கேளு அப்படின்னு உட்கார வச்சு பேசவே இல்லை யமுனா கிட்ட. பரபரப்பாக வந்து ஆனால் சொல்லக்கூடாதுன்னு நினச்சாரு, ஆனாலும் வேறு வழி இல்லாமல் அவர் சொல்லிட்டார். விஜயை மட்டும் சொல்லிட்டாரு. அப்போ காவேரி மேலே எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. விஜயும் எந்த தப்பு பண்ண கிடையாது, காவேரியும் எந்த தப்பு பண்ண கிடையாது. அக்ரிமெண்ட் போட்டாங்க அது அந்த சுச்சுவேஷனில், அது ஒரு பரபரப்பான சுச்சுவேஷனில் காவேரிக்கு அந்த இடத்துல அமௌண்ட்டு தேவைப்பட்டது. அதனால் ஒன்றுமே பண்ண முடியாது, அது வந்து சுமூகமாக முடிஞ்சிருச்சு. அதை வந்து இப்போ கொண்டு வர்றதுக்கு காரணம் நிவின் தான். அதை ஏன் எழுதி வைக்கணும், அதை ஏன் யமுனா பார்க்கணும்? இப்போ வர்ற வழியிலே எல்லாத்துக்குமே ஃபோன் போட்டு வராங்க. ம் வந்து பெரிய பெரிய பிரச்சனையை கொண்டு வராங்க யமுனா அப்படிங்கிறத எல்லாருமே வந்து இப்போ காவேரி உச்சக்கட்ட பயத்தில் இருக்காங்க. அந்த கனவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கனவு கண்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்து முடிச்சிருந்தாங்க அப்படின்னா நிஜமாவே வந்து நம்மளுக்கே டென்ஷன் ஆகிருக்கும். அந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம கனவா கனவு அப்படிங்கிற மாதிரி அதை ஓப்பன் பண்ணி விட்டாங்க. இல்லைன்னா என்னங்க பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த அளவுக்கு கனவு கண்டு பயந்து பயங்கர பயத்தில் இருக்காங்க காவேரி. இப்போ யமுனா வந்து இந்த ஒரு பரபரப்பாக வர்றதை பார்த்தா காவேரி அந்த இடத்துல இருக்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ரொம்ப பெரிய க இதாக இருக்குது. ஏன்னா விஜய் வேற வந்துக்கிட்டு இருக்காரு. விஜய் ஏன் ஆஃபீஸ் போனார் மறு முதல்ல மறுபடியும் போய் கூப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார். அது எனக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. கண்டிப்பாக விஜய் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடியே காவேரி போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய யோசனையாக இருக்குது. ஆனால் யமுனா வந்து இந்த மாதிரி யோசிப்பாங்க, நிவினுனாலையும் யமுனானாலையும் தான் விஜய் காவேரி பிரிவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. கண்டிப்பாக நான் எதிர்பார்க்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்கள்.